Hello friends, praise the Lord. நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு பாயிண்ட் ஒரு கேள்வி வரும். நம்ம நீதியாக நேர்மையாக இருக்கிறதுனால நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் நீதியாக இருக்கவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுறாங்களே அப்படின்னு. சரி, நம்ம கர்த்தருக்குள் நீதியாக இருக்கும்போது நாலு காரியங்கள் நம்ம கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டு ஒம்போதுல அந்த வார்த்தைகளை நான் சொல்கிறேன். முதல் நெருக்கம், ரெண்டாவது கலக்கம், மூன்றாவது துன்பம், நாலாவது கீழே தள்ளப்படுதல். இந்த நாலும் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வரும், நடக்கும். ஆனால் கர்த்தர் நம்ம கொடுக்குற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு போட்டிருக்கு. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் நமக்கு எதை உண்டு பண்ணும்னா நித்திய கன மகிமையை நமக்கு உண்டு பண்ணுது. ஆனால் அதே நேரத்தில் அநீதியாக இருக்கவங்களாம் நல்ல ஆசீர்வாதமாக இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் பைபிள்லேருந்து யாக்கோபு. இப்போ நம்ம யாக்கோபுல ஆதியாகமம் இருபத்தி ஏழு பத்தொம்போதுல யாக்கோபு தன் தகப்பன் சகோதரர் ரெண்டு பேரும் ஏமாற்றி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு இப்போ போயிடுறான். ஆனால் இப்போ ஆதியாகமம் முப்பது இருபத்தி ஏழுல பார்க்குறோம். அது நம்ம உலக பிரகாரமாக நான் சொல்கிறேன். இப்போ அவன் யார், லாபானுங்கிற ஒரு கம்பெனி, அவங்ககிட்ட வேலை பார்க்குறான்னு வச்சுக்கோமே. அவன் இந்த கம்பெனி விட்டு போறேன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீ போகாத, உன்னால தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு சொல்லி ஆதியாகமம் முப்பது இருபத்தி ஏழுல போட்டிருக்கு. ஆதியாகமம் முப்பது முப்பதுல அவனே சொல்றான், யாக்கோபே சொல்றான், என்னால தான் நீ ஆசீர்வதிக்கப்பட்ட அப்படின்னு. ஸோ நம்ம பார்க்குறோம், ஏமாத்திட்டு வந்தவன் எப்படிடா இவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கான், இவ்வளோ இதா இருக்கான்னு பார்த்தா அவன் சாட்சியம் சொல்றான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று ஏழு போட்டிருக்கு, இந்த கம்பெனியில என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாத்துனாங்க. ஸோ ஏமாத்தி வாழ்ந்தா வேதனை கண்டிப்பா இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு சொல்றது, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் வேதனையை கூட்டவே மாட்டார். ஸோ நம்பிக்கையா இருங்க. God bless you.